கடலூர் சின்ன கங்கனாகுப்பம் இமாகுலேட் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற கலாச்சார விளையாட்டுப் போட்டிகளுக்கு பரிசளிப்பு விழா கல்லூரியின் செயலர் அன்னை அருட்சகோதரி முனைவர் நிர்மலா ராணி தலைமையிலும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மு. சுசிலாதேவி முன்னிலையிலும் நடைபெற்றது. முனைவர் ஆர். சிவகாமி வரவேற்புரை ஆற்ற இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக டெரினம் ஹோம் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் ஆனந்த் ரவிச்சந்திரன், திரைப்பட நடிகர் கராத்தே ராஜா மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் பிரகாஷ் கலந்து கொண்டார்கள். சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஆனந்த் ரவிச்சந்திரனின் தனி ஒரு பாதை மனிதனை சாதனையாளராக மாற்றும் என்பதை தன் வாழ்நாள் சான்றின் வழியாக மாணவர்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தரும் வகையில் எழுச்சியுரையாற்றினார். கல்லூரியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவியர்களுக்கு சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இப்பரிசளிப்பு விழாவினை அருட்சகோதரி ஜான்சிராணி, உடற்கல்வி பேராசிரியர் ஷாருக் டைசன், பேராசிரியர் கிளாடியா அமளி மற்றும் பேராசிரியர் அனிதா ஆகியோர் ஒருங்கிணைத்தார்கள்.